பாருங்க எப்படி இருக்குன்னு. பேக் நெக்கு இதில் என்ன சைஸ் வரைக்கும்டா இருக்கு? ஓவர்லாக் இருக்கும். ஃபினிஷிங் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும்.
4 ரேட்
கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் அவைலபிளாக இருக்குது. இதில் எது வாண்டடோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம்.
ரேட்டு பாருங்க,
ஃபேப்ரிக் போட்டு லைனிங் போட்டு ஸ்டிச் பண்ணி வெறும் 299 தான். ஸ்டிச்சிங் காஸ்ட்டில் நீங்கள் Readymade blouse வாங்கிக்கலாம். சில்க் காட்டன் ப்ளவுஸு வெறும் 299 ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள்.
இதுல இருந்தும் 10% உங்களுக்கு ஆஃபர் போயிட்டு இருக்கு.
நெக்ஸ்ட் ஒன்
பார்க்க போகிறது ஒரு சூப்பர்வான ஒரு ஸ்ட்ரெச்சபிள் பிளவுஸ் தாங்க. ரொம்ப அழகா இருக்கும். எல்லா விதமான ஒன் பார்க்க போகிறது சில்க் காட்டன் பிளவுஸ் தான். ரொம்ப ரொம்ப சூப்பராக ட்ரெண்டியாக இருக்கு பாருங்க. அது இந்த கோல்டன் கலர் அப்படிங்கும் போது அழகா இதை எக்ஸ்ட்ரா நாய் கொடுத்துக்கோங்க. சப்போஸ் நம்ம நெக்ஸ்ட் ஒன் பார்க்கறது வந்து பாத்தீங்கன்னா டிஷ்யூ பிளவுஸ் தாங்க. இதோட ரேட் வந்து பாருங்க வெறும் 335 ருபீஸ் தான். ஃபேப்ரிக் லைனிங் ஸ்டிச்சிங் உடைய வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 335. எங்களுக்கு ஸ்லீவ்லெஸ் தான் வேண்டாம் அப்படின்னா உங்களுக்கு ஸ்லீவும் அட்டாச்சபிளா கொஞ்சமா ஒர்க் வச்ச மாதிரி போடணும் அப்படின்னா சின்னதா இந்த மாதிரி ஒர்க் வச்ச மாதிரி நீங்க கலர் ஆப்ஷனல்ஸ் வந்து உங்களுக்கு நிறையவே கலர் ஆப்ஷனல்ஸ் இருக்கு.
இருக்கு.
கோல்டன் பிளவுஸ் அப்படின்னா அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலர் சார்ட்ஸ் வந்து உங்களுக்கு பிளவுஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸ்லீவ் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிரான்ஸ்பரண்டா உங்களுக்கு. Hi viewers, welcome to my innovation. இன்னைக்கு வீடியோல நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா மகாதேவி கார்மெண்ட்ஸ்ல தாங்க இருக்கோம். சூப்பர்வான Readymade blouse collections தாங்க பார்க்க போறோம். Readymade blouse கலெக்ஷன்ஸ்ல இங்க ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வந்து இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இப்போ ஆஃபரும் போயிட்டு இருக்குங்க. ஃபிளாட் 10% உங்களுக்கு ஆஃபர், ஆடி தமாக்கா ஆஃபருங்க. இப்போ ரேட்டும் உங்களுக்கு அஃபோர்டபுள் ரேட். ஏன்னா மகாதேவி கார்மெண்ட்ஸ்ல நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பிளவுசஸ் வாங்கியிருப்பீங்க. இங்க எப்பவுமே ரேட் அஃபோர்டபுள் தான் இருக்கும். அது மட்டும் இல்ல, நிறைய மாடல்ஸ் வச்சிருப்பாங்க. உங்களுக்கு ஸ்ட்ரெச்சபிள் வேணுமா, காட்டன் வேணுமா, பிரிண்டட் காட்டன், அதுக்கப்புறம் லைக்ரா ஸ்டஃப்ல உங்களுக்கு வேணுமா அதுவும் இருக்கு, சில்க் காட்டன்ல இருக்கு, ஃபேன்சி மாடல்ல இருக்கு. இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் பிளவுஸ் மாடல் கலெக்ஷன்ஸ்ல நம்ம மகாதேவியில உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. டிஷ்யூ டைப்லயும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய கொண்டு வந்திருக்காங்க. பஃப் ஸ்லீவ் இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, தமிழ்நாடு ஸ்டைல் வேணும், தமிழ்நாடு ஸ்டைல் வேணும் கேக்குறீங்க இல்லையா, நம்ம மகாதேவி கார்மெண்ட்ஸ்ல full and full Tamil Nadu style blouse collections தான். தமிழ்நாடு ஸ்டைல்னா அந்த ஃப்ரண்ட்ல வந்து 3 டாட்டட் வரும் இல்லையா, அந்த ஸ்டைல தான் உங்களுக்கு இருக்கும். எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் பிரைஸ். நான் ப்ரைஸோடய உங்களுக்கு வந்து சொல்றேன். மேக்ஸிமம் வந்து பாத்தீங்கன்னா சைசஸ் வந்து உங்களுக்கு XXXL வரைக்கும் இருக்கு இல்லையா, XXXL வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. எது வேணுமோ நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஆன்லைன்லயே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், டைரக்டா வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 2x2 silk cotton எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். எது வேணுமோ நீங்க புக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது 2x2 blouse தான். இதுல நான் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஃபினிஷிங் பாருங்க எப்படி இருக்குன்னு. பேக் நெக்கு இதுல என்ன சைஸ் வரைக்கும்டா இருக்கு?
32லேருந்து 42 வரையும் இருக்குது.
32லேருந்து 42 வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கு. இங்கே பாருங்க, உங்களுக்கு அந்த பட்டி வச்சு 3 டாட் ஸ்டிச்சஸ். இதுதாங்க தமிழ்நாடு ஸ்டைலு. தென் எக்ஸ்ட்ரா ஃபேப்ரிக் உங்களுக்கு இது வரைக்கும் விட்டுருப்பாங்க. ஓவர்லாக் இருக்கும். ஃபினிஷிங் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 279. இதுலேருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10% உங்களுக்கு ஆஃபர்ஸ் இருக்குது. இல்லை கலர்ஸ் வந்து நிறையாவே உங்களுக்கு இருக்குது. என்ன கலர் உங்களுக்கு வாண்டடோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து WhatsApp பண்ணிக்கோங்க. சைஸ் மட்டும் மென்ஷன் பண்ணிடுங்க. உங்களோட சைஸ் என்ன சைஸோ நீங்கள் சைஸ் மட்டும் மென்ஷன் பண்ணிடுங்க. இப்போ பிளைனில் எவ்வளோ கலர்ஸ் வரும் இதில்?
மொத்தம் 34 கலர்ஸ் வரும்.
34 கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் அவைலபிளாக இருக்குது. இதில் எது வாண்டடோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா சில்க் காட்டன் பிளவுஸ் தான். செம்மையாக இருக்குது பாருங்கள். எல்லாமே வித்தவுட் லைனிங்லேயும் இருக்குது, வித் லைனிங்லேயும் இருக்குது. சில்க் காட்டன் பிளவுஸ் வந்து வித் லைனிங் வரைக்குமே இருக்குது. சைஸ் வந்து 32 46 வரைக்குமே அவைலபிளாக இருக்குது. ரேட்டு பாருங்கள், ஃபேப்ரிக் போட்டு லைனிங் போட்டு ஸ்டிச் பண்ணி வெறும் 299 தான். ஸ்டிச்சிங் காஸ்ட்டில் நீங்கள் Readymade blouse வாங்கிக்கலாம். சில்க் காட்டன் ப்ளவுஸு வெறும் 299 ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்காங்க. இதில் கலர் ஆப்ஷனல்ஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இதில் ஏகப்பட்ட கலர்ஸ் வந்து இருக்குங்க. எல்லாமே உங்களுக்கு 299 ருபீஸ் வந்து இருக்குது. சைஸஸும் உங்களுக்கு வாண்டட் அப்படின்னா சைஸஸ் இருக்குது. சிங்கிள் கலர் வேணும் அப்படின்னா சிங்கிள் கலர் இருக்குது. இந்த மாதிரி டூயல் டோன் கலர்ஸ் வாண்டட் அப்படின்னா டூயல் டோன் கலர்ஸ்லேயும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இதெல்லாமே உங்களுக்கு ரேஞ்ச் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள். இதுல இருந்தும் 10% உங்களுக்கு ஆஃபர் பார்க்க போகிறது ஒரு சூப்பர்வான ஒரு ஸ்ட்ரெச்சபிள் பிளவுஸ் தாங்க.
நெக்ஸ்ட் ஒன்
ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஒரு ரெடி டு வேர் தான். பிளவுஸ் எங்கே ஸ்டிச் பண்ணி எங்களுக்கு பர்ஃபெக்டாக இல்லை அப்படின்னா இந்த ஒரு பிளவுஸ் நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கலம்கரி ஸ்டைலில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். எல்லா விதமான சாரீஸ்க்கும் ரொம்ப ஆப்டாக இருக்குங்க. ரேட் வந்து 699 ருபீஸ் மட்டும்தான். இது ஆன்லைனில் வந்து நிறையா பக்கம் நான் பார்த்துருக்கேன், 999 அந்த ரேஞ்ச் வருது. பட் இவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 699 ருபீஸ் மட்டும்தான். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சைஸஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அப் டு 4XL வரைக்குமே உங்களுக்கு வாண்டட் அப்படின்னாலும் உங்களுக்கு சைஸஸ் அவைலபிளாக இருக்குது. கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதோட ரேட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 699. ஒரு ஒரு சைஸ்க்கு ஒரு ஒரு ரேட் கிடையாது. இதோட ரேட்டு 699. ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ரெடி டு வேர் தான். இந்த பேட்டர்ன் உங்களுக்கு வாண்டட் அப்படின்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து WhatsApp பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் ஒன்
பார்க்க போகிறது சில்க் காட்டன் பிளவுஸ் தான். ரொம்ப ரொம்ப சூப்பராக ட்ரெண்டியாக இருக்குது பாருங்க. அது இந்த கோல்டன் கலர் அப்படிங்கும்போது எல்லாருமே ஈஸியாக வாங்கிக்குவாங்க. இதில் ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சைடு உங்களுக்கு எலாஸ்டிக் இருக்கும். நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போடுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு இங்கே எலாஸ்டிக் இருக்கிறதுனால எக்ஸ்டர்ன் ஃபேப்ரிக்கு நம்ம பிரித்து விடணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் கிடையாது. அழகாக இதை எக்ஸ்டர்ன் ஆகி கொடுத்துக்கோங்க. சப்போஸ் நம்ம ஃபேட் கம்மி ஆகிட்டோம் அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து இது எக்ஸ்டர்ன் ஆகி கொடுக்காது. அழகாக ஃபிட்டிங்காக இருந்துக்கும். செம்மையாக இருக்குது பாருங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா டிஷ்யூ பிளவுஸ் தாங்க. இதோட ரேட் வந்து பாருங்க வெறும் 335 ருபீஸ் தான். ஃபேப்ரிக் லைனிங் ஸ்டிச்சிங்கோடய வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 335 தான். இதுல எக்ஸ்ட்ரா ஃபேப்ரிக் இருக்கு. சைஸஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. செம்மையான ஒரு ஃபேப்ரிக். நெக்கு மெயினா வந்து லோவா இல்லைங்க, நார்மல் நெக்கு தான். நீங்க கஸ்டமைஸ்டு பண்ற மாதிரி தான் இருக்கும். தென் இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா 3 டாட்டட் ஸ்டிச்சஸ் தான் உங்களுக்கு. குவாலிட்டி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெஸ்டா இருக்கும். ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸ். எந்த மேட்சிங் நீங்க சாரி கொண்டு வந்தாலும் பாத்தீங்கன்னா அழகா வந்து பாத்தீங்கன்னா எங்க பிளவுசஸ் வந்து நீங்க மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாம். கலர்ஸ் எல்லாம் பியூட்டிஃபுல்லா இருக்கு. உங்களுக்கு கோல்டன் ஷேட்ல இருக்கு, சில்வர் ஷேட்ல வேணும்னா சில்வர் ஷேட் இருக்கு. நிறைய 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 பேட்டர்ன் இருக்கு. மிஸ் பண்ணாம இதெல்லாமே உங்களுக்கு வாண்டட் அப்படின்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆன்லைன்லேயே இப்போ எங்களுக்கு டிஷ்யூ பிளவுஸ் வேணும் அப்படின்னு உங்களோட சாரீஸ் எல்லாம் நீங்க WhatsApp பண்ணி இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இப்போ ட்ரெண்டிங்காக வந்து போயிட்டு இருக்கிறது இந்த ஸ்லீவ்லெஸ் பிளவுஸ் தான். ஒரு பார்ட்டி வேர் லுக்கில் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஒரு சிம்பிள் பிளைன் சாரீஸ்க்கு நம்ம பேர் ஆஃப் பண்ணி போடணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதுலேயே கலர் ஆப்ஷனல்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு கிளிட்டரிங் ஷேட்ல இருக்கு. ஈவன் நீங்கள் ஒரு பிளைன் சாரிக்கு போட்டால் கூட நல்லா இருக்கும். இவ்வளோ ஒரு நல்ல ஒரு கிராண்ட் லுக்ல இருக்கக்கூடிய இந்த பிளவுஸோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 599 ருபீஸ் மட்டும்தான். செம சூப்பராக இருக்கு. இதுலேயே கலர் ஆப்ஷனல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையவே கொடுத்துருக்காங்க. இந்த பேட்டர்ன் உங்களுக்கு வாண்டட் அப்படின்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் WhatsApp பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் எங்களுக்கு ஸ்லீவ்லெஸ்ஸாக வேண்டாம் அப்படின்னா உங்களுக்கு ஸ்லீவும் அட்டாச்சபிளாக இருக்கு. உங்களுக்கு வாண்டட் அப்படின்னா நீங்கள் ஸ்லீவ் அட்டாச் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்லீவ்லெஸ்ஸாக கூட கொஞ்சமாக ஒர்க் வச்ச மாதிரி போடணும் அப்படின்னா சின்னதாக இந்த மாதிரி ஒர்க் வச்ச மாதிரி நீங்கள் போட்டுக்கலாங்க. இதுலேயே லைனிங்கோட இருக்கு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட் வரும். இதில் ப்ரைஸ் எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ப்ரைஸஸ்ல இருக்கு. கலர்ஸ் பாருங்க, நான் அப்படியே காமிக்கிற பாருங்க. இதுல வந்து கிரீன் கலர் இருக்கு, மெரூன் கலர் இருக்கு, மெஜந்தா கலர் இருக்கு, நிறைய கலர்ஸ் இருக்குங்க. உங்களுக்கு அழகா இந்த மாதிரி ஹேண்ட் ஒர்க் பண்ணியே அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல இருக்கு. இது மட்டும் இல்லைங்க, இதுலயுமே உங்களுக்கு 10% ஆஃபர்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, ஒர்க் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா வந்து ஸ்டோன் ஒர்க்கோடயே இருக்கு. நல்லா உங்களுக்கு ஸ்டோன் அண்ட் குந்தன் ஒர்க்கோட இருக்கு. நெக்கு வந்து ரொம்ப லோவாலாம் இல்லை, இன்க்ளூடிங் லைனிங்கோட உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஷ்யூ பிளவுஸ் தான். டிஷ்யூலேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப ட்ரெண்டாக இருக்கிறது இந்த பஃப் ஸ்லீவ் தான். இது எல்லாமே உங்களுக்கு பஃப் ஸ்லீவ்ல கொடுத்துருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இதுவும் உங்களுக்கு அதே வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்கும். பிரின்சஸ் கட்டில் இருக்குது இந்த பேட்டர்ன். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 649 ருபீஸ். இதுலேயே கலர் ஆப்ஷனல்ஸ் வந்து உங்களுக்கு நிறையாவே கலர் ஆப்ஷனல்ஸ் வந்து உங்களுக்கு நிறையாவே கலர் ஆப்ஷனல்ஸ் இருக்குது. நல்லா ஒரு ஃப்ளோரல் டிசைனில் வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சைஸஸும் இதில் அவைலபிளாக இருக்குங்க. உங்களுக்கு என்ன சைஸஸ் வாண்டடோ நீங்கள் வந்து தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். செம்மையான ஒரு பேட்டர்ன். இதெல்லாம் ஈவன் நீங்கள் ஒரு டிஷ்யூ சாரீஸ்க்கெல்லாம் நீங்கள் பேர் ஆஃப் பண்ணி போட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். பிளைன் சாரீஸ்க்கு நீங்கள் பேர் ஆஃப் பண்ணி போட்டாலுமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இவ்வளோ கலர் ஆப்ஷனல்ஸ் இருக்குங்க. ஒன்று ரெண்டு இல்லைங்க, எக்கச்சக்கமான கலர் ஆப்ஷனல்ஸ் இந்த டிஷ்யூ பிளவுஸ்லேயும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இது வாண்டட் அப்படின்னாலும் நீங்கள் புக். கோல்டன் பிளவுஸ் அப்படின்னா அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலர் சார்ட்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சைஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்மால் சைஸ்ல இருந்து இருக்குங்க. சில்வரில் வேணும் அப்படின்னா உங்களுக்கு சில்வர்லேயே வந்து இது வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வரில் ஆப்ஷனல்ஸ் இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி சீக்வன்ஸ் டைப்பில் வேணும், எம்ப்ராய்டரி டைப்பில் வேணும் அப்படின்னாலும் இருக்குது. பேஸ்டல் ஷேட் வேணும் அப்படின்னாலும் இருக்குது. எல்லோ ஷேட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டு டார்க் அந்த மாதிரி இருக்கும் இல்லையா? இப்படி வந்து உங்களுக்கு பஞ்ச் வைஸாக வைக்கும் போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் செலெக்ஷன் பண்ணுறதுக்கு. பிங்க்கில் பாருங்கப்பா எவ்வளோ இருக்குது பாருங்கள். இதில் எல்லாமே உங்களுக்கு சைஸஸ் அவைலபிளாக இருக்குது. இது கம்ப்ளீட்டாக பிளாக். பிளாக்லேயும் உங்களுக்கு அக்கபோ டைப் இருக்குது, பனாரசி டைப் இருக்குது, மிரர் ஒர்க் இருக்குது. இல்லை சும்மா நார்மலாக காட்டன் டைப்பில் வேணும் அப்படின்னா காட்டன் டைப் ப்ளவுஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸ்லீவ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதோட ரேட்டு 299 ருபீஸ்.
இதுலேயும் கலர் ஆப்ஷனல்ஸ் இருக்குங்க உங்களுக்கு. Rani pink colour, navy blue colour, black colour, sandal colour. இனிமே பேக் சைட் பாருங்க, இது ஃபுல்லாமே இது எல்லாமே உங்களுக்கு ஸ்ட்ரெச்சபிள் பிளவுஸ் தான். எல்போ ஸ்லீவ் வேணும் அப்படின்னாலும் இருக்கு, ஷார்ட் ஸ்லீவ் வேணும் அப்படின்னாலும் இருக்கு. இதெல்லாம் பாருங்க, அதுலேயே உங்களுக்கு எல்போ ஸ்லீவ். நாங்கள் எல்போ ஸ்லீவ் தான் பேர் பண்ணி போடுவோம் அப்படின்னா நீங்கள் தாராளமாக எல்போ ஸ்லீவ்ல எடுத்துக்கலாம். கலர்ஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கு. நெக்ஸ்ட் பிரிண்டர்ல ஸ்ட்ரெச்சபிள் வேணும் அப்படின்னா நீங்கள் இது எடுத்துக்கலாம். 399. இதுலேயும் வந்து கலரும் இருக்கு, தென் சைஸஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. சூப்பர் சூப்பர் மாடலில் இருக்கு. Readymade பிளவுஸ்ல வந்து நம்ம ஏகப்பட்ட வெரைட்டிஸ் காமிச்சேன். இது மட்டும் இல்லைங்க, இன்னும் லாட் ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருக்கு. நீங்க ஒன்ஸ் ஷாப் விசிட் பண்ணீங்கனாலே தெரியும். மகாதேவியில ஆல்ரெடி நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க. கிட்டத்தட்ட நம்ம இங்க ஒரு 4 இயர்ஸா வந்து வீடியோ போட்டுட்டு இருக்கோம். நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க இல்லையா? கண்டிப்பா உங்க வேல்யூபிளான கமெண்ட் சொல்லுங்க. குவாலிட்டி எப்படி இருக்கும், ரேட் எப்படி இருக்கும் அப்படின்றது எல்லாமே சொல்லுங்க. மறக்காம இந்த 10% ஆஃபரும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நான் சொன்ன ரேட்டே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ். அதுல இருந்து உங்களுக்கு 10% ஆஃபர் இந்த ஆடி எண்ட் ஆஃப் வரைக்குமே இந்த ஆஃபர்ஸ் உங்களுக்கு இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். Bye bye.